Hi friends, welcome to my channel. பத்திரப்பதிவு துறையிலேருந்து ஒரு புதிய அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றின ஃபுல் டீட்டெயில் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதே மாதிரியான பத்திரப்பதிவு சார்ந்த நியூஸ் அப்டேட்ஸ், பத்திரத்தை எப்படி டைப் பண்ணணும் அப்படின்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு வேணும்னா என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் மேலே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். தைப்பூசம் நாளான நாளை பிப்ரவரி 11 தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து பத்திரப்பதிவு அலுவலகங்களும் வழக்கம் போல் செயல்படும் என தமிழ்நாடு அரசின் பதிவுத்துறை அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. சித்திரை முதல் நாள் ஆடிப்பெருக்கு, தைப்பூசம் ஆகிய நாட்களில் சொத்து பத்திரங்களை பதிவு செய்ய பலரும் விரும்புகின்றனர். ஆனால் இந்த நாட்கள் அரசு விடுமுறை என்பதால் சார்பதிவாளர் அலுவலகங்கள் செயல்படுவதில்லை. இதனால் மக்கள் தங்களுக்கு விருப்பமான மங்களகரமான நாட்களில் பத்திரப்பதிவு செய்ய முடியாமல் ஏமாற்றம் அடைகின்றனர். இது தொடர்பாக பல்வேறு தரப்பினரும் அரசுக்கு கோரிக்கை விடுத்தனர். அதன் அடிப்படையில் தமிழக அரசு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. அசையா சொத்து குறித்த ஆவணப்பதிவுகளை மங்களகரமான நாட்களில் மேற்கொள்ள பொதுமக்கள் விரும்புவதால் அரசு பொது விடுமுறை மற்றும் உள்ளூர் விடுமுறை நாட்களாக அறிவிக்கப்படும் சில மங்களகரமான நாட்களில் பொதுமக்களால் ஆவணப்பதிவுகள் மேற்கொள்ள பதிவு அலுவலகங்களை செயல்பாட்டில் வைத்திட தமிழக அரசு அனுமதி வழங்கியுள்ளது. அந்த வகையில் முக்கிய நாட்களில் பதிவு அலுவலகங்கள் செயல்பட்டு வருகின்றன. அன்றைய நாட்களில் அதிகமான அளவில் பத்திரப்பதிவுகள் நடந்து வருகின்றன.
இந்நிலையில் நாளை 11/2/2025 செவ்வாய்க்கிழமை.
தைப்பூசம் நாளில் ஆவணப்பதிவுகள் மேற்கொள்ள வசதியாக தமிழ்நாட்டில் அமைந்துள்ள அனைத்து பத்திரப்பதிவு அலுவலகங்களும் வழக்கம் போல் காலை 10 மணி முதல் மாலை 6 மணி வரை இயங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விடுமுறை நாளில் மேற்கொள்ளப்படும் ஆவணப்பதிவுகள் பதிவுச் சட்டம் கீழுள்ள டேபிள் ஆஃப் ஃபீஸ் இனம் 17(3) ABCயில் கூறப்பட்டவாறு விடுமுறை நாள் ஆவணப்பதிவுக்கான கட்டணம் சேர்த்து வசூலிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது வழக்கம் போல் இந்த நாளில் இயங்கும். நம்ம வந்து ஃபீஸ் கட்டுவோம்ல, அதாவது ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் கட்டுறப்ப நம்ம இன்று விடுமுறை நாள்னு ஒரு கட்டணம் இருக்கும், அந்த நாளும் சேர்த்து கட்டணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இதை பற்றி பத்திரப்பதிவுத்துறை தலைவர் வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. அதை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். நாள் 10/2/2025 இன்றைக்கி தான் வெளியிட்டிருக்காங்க. பொதுமக்களின் நலன் கருதி அசையா சொத்து குறித்து ஆவணப்பதிவுகளை மங்களகரமான நாட்களில் மேற்கொள்ள பொதுமக்கள் விரும்புவதால் பொது விடுமுறை நாளான 11/2/2025 செவ்வாய்க்கிழமை அன்று தைப்பூசம் நாளில் ஆவணப்பதிவுகள் மேற்கொள்ள அரசால் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. எனவே முந்தைய ஆண்டுகளைப் போலவே இவ்வாண்டும் ஆவணப்பதிவுகள் மேற்கொள்ள பதிவு அலுவலகங்களை காலை 10 மணி முதல் ஆவணப்பதிவு முடியும் வரை செயல்பாட்டில் வைத்திட அனைத்து பத்திரப்பதிவு அலுவலகங்களுக்கும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேற்குறிப்பிடும் விடுமுறை நாளில் மேற்கொள்ளப்படும் ஆவணப்பதிவுக்கு விடுமுறை நாள் ஆவணப்பதிவிற்கான கட்டணம் சேர்த்து வசூலிக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இப்படிக்கு பதிவுத்துறை தலைவராக அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கையெழுத்திட்டிருக்காங்க.
தைப்பூச நாளான நாளை ஸ்டார் 2.0 திட்டப்படி அனைத்து அலுவலகங்களிலும் பதிவு பணி இணையவழி தடையின்றி நடைபெற ஏதுவாக பொதுமக்களுக்கு முன்பதிவு செய்திடும் வசதி மற்றும் அலுவலக பணியாளர்கள் பொதுமக்களுக்கான ஹெல்ப் டெஸ்க் மற்றும் உதவி எண் வசதி ஆகியவற்றினை எவ்வித குறைபாடுமின்றி உடன் ஏற்படுத்திவிட வேண்டும். துணை பதிவுத்துறை தலைவர்கள் மற்றும் மாவட்ட பதிவாளர்கள் தங்கள் எல்லைக்குட்பட்ட சார்பதிவாளர் அலுவலகங்களுக்கு செயல்படுவதை கண்காணிக்க வேண்டும் என்று தமிழக அரசின் பதிவுத்துறை உத்தரவிட்டுள்ளது. அதாவது நாளைக்கு வந்து எந்த வித தடையும் இன்றி வந்து டோக்கனும் ப்ளஸ் டிபி நம்ம எல்லாமே வந்து கரெக்டாக செயல்பாட்டில் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் துணை பதிவுத்துறை தலைவர் மற்றும் மாவட்ட பதிவாளர் வந்து இந்த அவங்க எல்லைக்குட்பட்ட சார்பதிவாளர் அலுவலகங்களுக்கு சென்று கண்காணிக்க வேண்டும்னு இதில் உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. அதனால் நாளைக்கு பத்திரப்பதிவு செய்யணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக பத்திரப்பதிவு அலுவலகங்களுக்கு செல்லுங்க. எல்லா பத்திரப்பதிவு அலுவலகங்களும் இயங்கும் அப்படின்ற ஒரு நியூஸை வெளியிட்டிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.